அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து பியூர் செட்டிநாடு காட்டன் saree. இது வந்து வித் பார்டரோட வரும். பார்டர் வந்து ஜரி பார்டர் தான் இருக்கும். இதில் வந்து ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 625 ரூபாய்க்கு saree மட்டும் கிடைக்கும். உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து வேணும் அப்படின்னா 725 ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து saree கிடைக்குது. சாரிக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 3லேருந்து 4 நாளில் saree உங்கள் கைக்கு வந்து சேரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் பார்சலை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. பார்சலை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு அதையே வந்து சாரியை ஃபுல்லாக செக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வச்சு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறோம். வீடியோ கம்பல்சரி வச்சுக்கணும். இந்த saree maintain பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி saree நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைனில் கிடைக்குதுங்கிறதுனால இது கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும் உங்களுக்கு. காட்டனாக இருக்கிறதுனால காட்டன் saree வந்து எப்பவுமே நம்ம கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். எப்பவும் மழை பெய்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இது கட்டிக்கலாம். வெயில் காலத்துக்கு ரொம்பவே உகந்த saree இது. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ saree இருக்குது அப்படிங்கிறது. அந்த பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோ நம்ம சேனலில் நிறைய வந்துட்டு இருக்கோம். அதை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரி எல்லாம் saree போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் உண்டு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆர்டர் எடுத்துக்கலாம். பல்க் ஆர்டர் எடுக்கும்போது கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்டு நிறையவே கொடுக்கும். அதனால நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும் தான் தெரியும். வீடியோ நம்ம எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணுறதுல சிலது மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி saree வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.